நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் பணிக்கு போட்டித் தேர்வு கூடாது அப்படிங்கிற பத்திரிகை செய்தியை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல அதுக்கு முன்பு நான் ஒரு தகவலை சொல்லிக்கிறேன். நம்ம ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுகிட்டே வரோம் அப்படின்னா, வருங்கால சந்ததிகள், அதாவது ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிறவங்க அல்லது இனிமேல் tet எழுதுகிறாங்க அப்படிங்கிறவங்க எல்லாமே கடந்த காலங்களில் எப்படி இந்த போராட்டங்கள் போகுது, பணி நியமனம் பண்ண எவ்வளோ காலம் ஆச்சு, எவ்வளோ விதமான போராட்டம், என்னென்ன இந்த ஜிஓ மாறிச்சு இப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரக்கூடிய தேர்வர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். தெரியாமல் ஏனோ தானோன்னு படிச்சுட்டு பின்னாடி வந்து கஷ்டப்படக்கூடாது. இப்படி இருக்கா சிஸ்டம் அப்படின்னு தெ அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? எது எடுத்தாலும் மனு கொடுத்து மனு கொடுத்து போராடி இவ்வளோ காலம் ஆகி இவ்வளோ நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ இருக்கிற பிஎட் படிக்கிறவங்களும் சரி, டீச்சர் பணிக்கு ஆசைப்படுறவங்களும் சரி, ஒரு யூடியூப்பில் கூகுள்லேயோ டச் பண்ணால் இந்த ஹிஸ்ட்ரி வந்துடணும். அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த வீடியோ பதிவிடுறோம். ஆசிரியர் பணிக்கு இன்னொரு போட்டித் தேர்வு பத்தாண்டு கழித்து வைப்பது மிகப்பெரிய ஒரு அநீதி அப்படின்னு சொல்லிட்டு இதில் இருக்கிற தகவலை அப்படியே பார்த்துக்குங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே.
அப்பா தண்ணி.